அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் பயிற்சி நூல் விடைகளில் இயல் 4 கல்வியே தெய்வம் அப்படிங்கிற இந்த பாடத்தோட விடைகள் பார்க்க போகிறோம். முதல்ல எழுத்தை சேர்த்து ஒத்த ஓசை சொல்லை உருவாக்கி எழுதுவேன் அப்படின்றதுல நடுவில் என்ன எழுத்து வரும்னு கண்டுபிடிக்கணும். இற்று போட்டோம்னா கற்றிட பெற்றிட வரும். இது தந்தை சிந்தை வரும். சரிங்களா? அடுத்துல இஞ்சு வரும், விஞ்சும் கொஞ்சும், இன் வரும், விண்ணில் மண்ணில். அடுத்து வந்து இன் வரும், நன்மை மென்மை வரும். அடுத்ததா கல்வி கற்பதால் என்ன நெருங்கி வரும்? அதாவது இந்த 4 கேள்விகள், அந்த 4 கேள்விகளுக்கான விடைகளை கொடுத்துருக்காங்க. அதை சரியாக நம்ம பொருத்தி எழுதணும். ஃபஸ்ட்டுக்கு வந்து நல்லறிவு, ரெண்டாவதுக்கு வந்து குற்றம் நீங்க, மூணாவது நன்மையும் மென்மையும், நான்காவது வலிமை. சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு 4 சுச்சுவேஷன் கொடுத்துட்டு அங்கே எந்த வாக்கியங்கள் நான்கும் எங்கே வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ முதல் என்ன வரும்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வரும். இரண்டாவது கல்வி அழகு, கல்விக்கு அழகு கசடர கற்றல் அப்படின்னு வரும். அடுத்தது கல்வி கண் போன்றது வரும். அடுத்து கல்வி ஒன்றே அழியா செல்வம் அப்படின்னு. சரிங்களா? அடுத்தது இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து 133 திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது விவேகானந்தர் நினைவு மண்டபம் கடலில் நடுவில் உள்ளது. அடுத்து இந்தியாவின் தென்கோடியில் ஒன்று சேரும் கடல்கள் யாவைன்னு கேட்டால் வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் ஆகியவை. இந்த சுற்றுலாத்தலத்தில் பார்க்கக்கூடிய காட்சிகள் எதுனா இங்கே அதிகாலையில் கதிரவன் தோன்றுவதையும் மாலையில் மறைவதையும் பார்க்கக்கூடிய காட்சிகளாக இருக்குது. அடுத்து வந்து கல்வியே தெய்வம் பாடலில் ஆசிரியர் பெயரில் மற்றும் ஒரு கவிஞரும் உள்ளார். அவர் யாருன்னா பாரதி. கல்வி எவ்வாறு கற்றிட வேண்டும்னா கல்வியை கசடர குற்றமின்றி கற்றிட வேண்டும். விஞ்சும் அப்படின்னா மிகும், ஊரும்னா சுரக்கும், திண்மைனா வலிமை, அண்டும்னா நெருங்கும். சரிங்களா? புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. கல்வி எவற்றையெல்லாம் செய்யும்னா விண்ணை அளக்கச் செய்யும், நம்மை விடியலாய் எழச் செய்யும், வலிமையை சேர்க்கும், நல்ல அறிவை வளரச் செய்யும். அடுத்து விளையாடி வெளியேறு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புத்தகம் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு அர்த்தத்தை தரக்கூடிய சொற்கள் எதுன்னு பார்த்தா நூல், பணுவல், ஏடு ஆகியதான் புத்தகம் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய மீனிங்கை கொடுக்கக்கூடிய சொற்கள். அடுத்து படிப்பேன் சுவைப்பேன்னு ஜோக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன வரும் இந்த இடத்துல? இங்கே பாருங்க, தான் ஃபிலிப்ஸ் வருது. இதற்குண்டான விடைகளை புத்தகத்தின் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேள்விக்கு உண்டான விடை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நானும் கடைக்கு போய் தேடி பார்த்தா ஆரஞ்சு வண்ணம் தவிர பச்சை வண்ணத்தில் இல்லையே, பச்சையாக கேரட் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்குது, பச்சை கலர் இல்லை அப்படின்னு சொல்லி ஜோக் படிக்கிறாங்க. அடுத்து வந்து அழகான பூனை வரைந்திருக்கா, ஆனால் ஏன் வாயை மட்டும் வரையவில்லைன்னா அதுதான் வாயில்லா பிராணியாச்சே அப்படின்னு சொல்லி ஒரு ஜோக் கொடுத்துருக்காங்க.
அடுத்து படத்தை பார்ப்பேன் நகைச்சுவை உருவாக்குவேன். அதில் வந்து இந்த இடத்துல என்ன வரும்னா, மெதுவாக வடை சாப்பிட்றான், அப்போ என்ன வடை சாப்பிட்றான்னா அது வந்து மெது வடை, அதனால் மெதுவாக சாப்பிட்றான் அப்படின்ற மாதிரி வருது. அடுத்து வந்து அப்பா முத்துவிடம் என்ன அப்படின்னா கண்ணாடி வாங்கி வர முடியும் கூறினார். அவன் ஏன் வாங்கிட்டு வர அப்படின்னா, அனைத்து கண்ணாடிகளிலும் அப்பாவின் முகம் காட்டாமல் முத்துவின் முகத்தை காட்டியதால் வாங்கவில்லை. அவங்க அப்பா என்னோட முகத்தை காட்டுற கண்ணாடி வாங்கிட்டு வான்னு சொன்னதுனால அவன் வந்து அவனோட முகம் தான் காட்டிச்சு, அவனை வாங்கி தரல. அடுத்து நீங்கள் இங்கே என்ன எழுதணும்னா, எவ்வளோ நேரத்தில் இந்த 4 வரியை படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க, முதல் தடவை, இரண்டாம் தடவை, மூன்றாம் தடவை, நான்காம், அந்த நேரத்தை எழுதணும். இதுவே முதல் தடவை வாசிச்சுட்டு நேரம், இரண்டாவது தடவை வாசிச்சுட்டு நேரம், மூன்றாவது தடவை வாசிச்சுட்டு நேரம், நான்காவது தடவை வாசித்து விட்டு நேரம். அதே மாதிரியே தான் இங்கேயும் முதல் தடவை வாசித்து விட்டு இங்கே எழுதுங்க, ரெண்டாவது தடவை வாசித்து விட்டு இங்கே, 3 4 முறை வாசித்து விட்டு எவ்வளோ நேரத்தில் எழுதுனீங்கன்னு சொல்லி எழுதணும். அடுத்த பார்த்தீங்கன்னா ஒளிப்பேன் அறிவேன். அதில் வந்து நொச்சி இலையில் ஆவி பிடித்து நோய் தீர்த்தான் பொங்கலுக்கு முன் போகி அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து வந்து குறில் நெடியில் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி, கெட்டு கேட்டு, தெங்கு தேங்கு, பெரு பேரு, அந்த மாதிரி சிறு பிழை சிறு மாற்றம் வந்து எவ்வளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்குது பாருங்கள். அதனால் அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தி எழுத வேண்டும். அடுத்து வந்து படிப்பேன் இணைத்து படிப்பேன். அதாவது அவங்க கோடு போட்டிருக்கோ நிறுத்தி நிறுத்தி படிக்க சொல்கிறாங்க. மேகம் மேகம், தென்றல் தென்றல், செங்குலவி செங்குலவி, கட்டெரும்பு கட்டெரும்பு, இந்த மாதிரி படித்து பழக சொல்கிறாங்க. அடுத்து அட்டவணையை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகள், உயிருள்ளது இதெல்லாம் இந்த அட்டவணையில் இருக்குது, உணவுப் பொருள் இதெல்லாம் இந்த அட்டவணையில் இருக்குதுன்னு பார்த்து எழுத சொல்லியிருக்காங்க, பார்த்து எழுதணும். அடுத்த படிப்பேன் மகிழ்வேன், இந்த படித்து இதனுடைய என்ன பண்ணணும், அர்த்தத்தை புரிந்து சந்தோஷம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நானே செய்வேன். இதுக்கு படத்திற்கு பொருத்தமான தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுவன் எழுதுகிறான். படத்திற்கு தொடர்பு இல்லாத தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறுமி பூனைக்கு உணவு தருகிறாள், அது ஒன்றும் இல்லவே இல்லைங்க. அடுத்து இப்போது காயாக உள்ளது நன்றாக பழுத்தபின் நான் தின்பேன் அப்படின்னு வரும். பொருந்தாத இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இருட்டு, மற்ற எல்லாமே அதனுடைய பொருள் தான், இது வந்து எதிர்ச்சொல்லாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வலிமை அப்படின்னு பொருள் தரக்கூடியது வந்து திண்மை அப்படிங்கிறது தான் வலிமைன்னு பொருள் தரும். அடுத்து தவறான சொற்றொடரை கண்டறியன்னு கொடுத்துருக்காங்க. கல்வியால் ஆற்றலையும் வளத்தையும் பெற முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறு. அடுத்து பத்தியை படிக்கணும், கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்கணும். தந்தையிடமிருந்து பணம் பொற்காசுகளை பெற்றது இரண்டாவது மகன். கந்தசாமி தன் சொத்தை மகன்களுக்கு ஏன் கொடுத்தார்னா வயது முதிர்வின் காரணமாக. மூன்றாவது மகன் தன் தந்தையிடம் எவற்றை பெற்று பேரும் புகழும் அடைந்தான்னா ஓலைச்சுவடிகள், புத்தகங்கள். காலங்கள் கடந்தன என்ப சொல்லுக்கான பொருள் வந்து நாட்கள் சென்றன.
ஒரு பெற்ற அறிவு அவரை விட்டு எப்போதும் நீங்காது ஏன் அப்படின்னா, எப்போ ஏன் நீங்காதான் அது யாராலும் அழிக்க முடியாது, இயற்கை சீற்றத்தால் அழிக்க முடியாது, யாராலும் திருடி செல்ல முடியாது. அதனால தான் அது அறிவு வந்து எப்போதும் நீங்காது. அடுத்து வந்து ஐ செய்யலாமே கொடுத்துருக்காங்க. யார் யார் என்ன செல்லப்பிராணி வளர்க்கும் செல்லம்மா அப்படின்னு எழுதலாம், அல்லது நாய்க்குட்டி வளர்க்கும் செல்லம்மா. வானியலில் ஆர்வம் கொண்ட வானவி, ஓவியம் வரையும் ஓவியா, உணவு உண்ணும் தீரன். எல்லாம் பொருட்காட்சிக்கு போகிறாங்க. எங்கே போவாங்க, யார் யார் எங்கே போவாங்க? ஓவியக்கடைக்கு ஓவிய புத்தகம் உள்ள இடத்துக்கு யார் போவாங்க? விண்வெளி ஆய்வு சம்மந்தப்பட்டது யார் போவாங்க? உணவகத்துக்கு யார் போவாங்க? அடுத்து வந்து இது உணவகமா? இது உணவகம், ஆமாம். இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நவீன் எங்கே போகிறான்? நவீன் வந்து தொடர்கதை கதை புத்தகம் உள்ள இடத்துக்கு போகிறான் நவீன். சரிங்களா? ரைட். அடுத்து வந்து அவன் வந்து சமைக்காமல் சாப்பிட்ணும், என்ன செய்வான் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரூட் சேலட் இல்லை வெஜிடபிள் சேலட் செய்கிறது எப்படின்னு எழுதியிருக்கிறோம். நீங்கள் ஃப்ரூட் சேலட் கூட எழுதலாம். என்ன விருப்பமோ அதை பார்த்து எழுதி அதை வந்து ஒரு உங்கள் விருப்பம் போல் எழுதி கொள்ளுங்கள். அடுத்து வந்து பொருட்காட்சி உங்களுக்கு பிடித்தது எது, அதை பற்றி எழுதுங்களேன்னு கொடுத்துருக்காங்க. கதை புத்தக நிலையம் தான் பிடித்ததுன்னு எழுதியிருக்கோம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எழுதி அதற்கு தகுந்தவாறு நீங்கள் வாக்கியங்களை மாற்றி எழுதி கொள்ள வேண்டும். சரிங்களா? இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்தடுத்த வீடியோக்களை மீண்டும் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.